அஸ்ஸலாமு அலைக்கும்.
வாலைக்கும்
எனது பெயர் நிசார். நான் இதே பகுதியை சேர்ந்தவர்.
சரி
உங்களிடம் கொள்கை விளக்கம் பற்றி ஒரு கேள்வி.
சரி.
அதாவது தென்னிந்திய மாநில பேச்சாளர் கோவை சையது இப்ராஹிம் அவர்கள் ஒரு இதிலே ஒரு பதிலளிக்கிறார்.
ம்
எப்படி என்றால், ஏய் தேவடியா மகனே, இப்படியா கேள்வி கேட்பது, அப்படி ஒரு வார்த்தை பிரயோகம், கடுமையான வார்த்தை பிரயோகம். அதே போன்று தாங்களும் ஜிஎஸ்பி வரிச்சலுகை சம்பந்தப்பட்ட ஆர்ப்பாட்டத்திலே ஞானசார அவர்களுக்கு ஞானசாரணி, ஞோனசார இது போன்ற ஒரு கடுமையான வார்த்தை பிரயோகம் பிரயோகித்துள்ளீர்கள்.
ம் சரி.
கேள்வி என்னவென்றால், ரசூலுல்லா காட்டி தந்த வழி என்று நீங்கள் பின்பற்றும் கொள்கைக்கு இது பொருத்தமாக இருக்கின்றதா? அஸ்ஸலாமு அலைக்கும்.
வாலைக்கும். அதாவது என்ன கேட்குறாங்கண்டா, ரெண்டு செய்திகளை காட்டி சகோதரர் சையத் இப்ராஹிம் அவர்கள், அவர் மதுரையைச் சேர்ந்தவர். அவர் வந்து ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சியில் தேடியார் மகனே அப்படின்னு சொல்லி கடுமையான ஒரு வார்த்தையை சொல்லி ஒரு கேள்விக்கு பதில் சொல்லும்போது சொல்கிறார். அதே மாதிரி நான் வந்து ஒரு ஆர்ப்பாட்ட களத்தில் போன வருஷம் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் ஒரு மதகுருக்கு வந்து கண்ட மாதிரி வார்த்தையை போட்டு திட்டி இருக்கிறேன். இந்த மாதிரி வார்த்தைகள் பயன்படுத்தியெல்லாம் நீங்கள் வந்து விமர்சிக்கிறீங்களே, பேசுகிறீங்களே, இது நபி வழியா? நபிகள் நாயகம் இந்த வழிமுறையை சொல்லி தந்தாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது நல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கொள்ளணும். முதல்ல சகோதரர் சையீத் இப்ராஹிம் அவர்கள் எந்த நிகழ்ச்சியில் அப்படி ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார்ன்றதை நமக்கு தெரியலை. ஆனால் கண்டிப்பாக அப்படி பயன்படுத்துறதுக்கு வாய்ப்பு இல்லைன்றது தான் நம்முடைய நம்பிக்கை. ஏண்டா ஒரு இனிய மார்க்கம் நிகழ்ச்சியாக இருந்தால் எப்படி வந்து அந்த மாதிரி கேவலப்படுத்தி இழிவுபடுத்தி ஒரு வார்த்தையை பேசுறது? கண்டிப்பாக பேச மாட்டோம். அது வாய்ப்பே இல்லை, சான்ஸே இல்லாத ஒரு விஷயம். அது ஒரு விவாத களத்தில் நடந்துச்சா அல்லது ஒரு இனிய மார்க்க நிகழ்ச்சியில் நடந்துச்சா, எந்த சந்தர்ப்பத்தில் எப்படி நடந்துச்சு, யாராவது பேசி பதில் சொல்லும் போது நடந்துச்சா? இப்போ என்னுடைய செய்தி சொன்னீங்களே, ஆர்ப்பாட்ட களத்தில் இன்னென்ன மாதிரி சொன்னீங்க என்ற மாதிரி, அவரும் எங்கே எப்போ சொன்னார் என்பதை நீங்கள் தெளிவாக குறிப்பிட்டு கேட்டீங்கன்னா ஒருக்கா வெரிஃபை பண்ணி அப்படி சொல்லியிருந்த இடம் பொருள் ஏவலை வச்சு சந்தர்ப்ப சூழலை வச்சு பயன்படுத்துறது நியாயமா இல்லையா, அந்த வார்த்தை பயன்படுத்துறதுக்கு தகுமா இல்லையா என்பதை வந்து ஒரு முடிவாக சொல்லலாம். ஆனால் என்னுடைய மேட்டருக்கு வந்து வர்றேன்னா, நான் வந்து ஒரு இடத்துல ஆர்ப்பாட்ட களத்தில் வந்து வார்த்தையை சொல்கிறேன், ஞானசார பூனசார நோனசார இப்படி நான் சொன்னேன் என்று ஒரு செய்தி. அது உண்மைதான், மறுக்கிறதுக்கு இல்லை, உலகத்துக்கே தெரியும், அது மறுக்கிறதுக்கு இல்லை. எதுக்காக சொன்னோம் நாங்கள்? கண்டறிந்த எல்லா நபர்களுக்கும் இது போன்ற வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்துகிற எந்த ஒரு தேவைப்பாடும் நமக்கு கிடையாது. அல்லாஹ் தாலா குர்ஆன்ல என்ன சொல்றான்? உதுஹு இலா சபீலி ரப்பிக்க பில் ஹிக்மா, உமது இறைவனுடைய பாதையை நோக்கி ஞானத்துடன் அழைப்பீராக. ஞானத்துடன், ஹிக்மத்தண்டா மார்க்கத்தை விட்டு கொடுத்து அழைக்கிறது இல்ல, ஞானத்துடன், புத்தியுடன், விவரத்துடன் அழைப்பீராக. வல் மௌஇலத்துல் ஹசனா, அழகிய உபதேசங்களை கொண்டு அழகான முறையில உபதேசம் பண்ணி அழைப்பீராக. வஜாதிலுஹும் பில்லதி அஹ்சன், அழகிய முறையில அவர்களுடன் விவாதம் செய்வீராக. அப்ப முஸ்லீம் அல்லாதவர்களோட விவாதம் புரிகிற நேரத்தில், தாவா பண்ற நேரத்தில், அழைப்பு பணி செய்கிற நேரத்தில் அழகிய வார்த்தைகள், அழகிய உபதேசங்கள், ஞானத்துடன், ஹிக்மத்துடன், நல்ல இடம் பொருள் ஏவலை பயன்படுத்தி அதை செய்யணும், மாற்று கருத்து இல்லை. ஆனால் யாரெல்லாம் அநியாயம் செய்கிறார்களோ, அநீதி இழைக்கிறார்களோ, உரிமைகளை பறிக்கிறார்களோ, அத்துமீறுகிறார்களோ, யாரெல்லாம் தன்னுடைய வரம்பை அளவு கடந்து செல்கிறார்களோ அவர்களுடைய விஷயத்துல இந்த மாதிரி தான் இருக்கணும் என்று மார்க்கம் சொல்லலை. மார்க்கத்துடைய வழிகாட்டல் விளங்கணும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சு கொள்றதுக்காக சொல்றேன். ஒரு திருடன் வீட்டுக்கு வர்றான். திருடன் ஒருத்தன் வீட்டுக்கு வர்றான். வரும்போது உன்னோட பொருள் எல்லாத்தையும் அப்படியே அவனோட பொதிக்குள்ள போட்டு எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டான். சரியா வெளியே ஏறும்போதே, ஜன்னல்ல இருந்து பாயிரத்துக்கு ரெடி ஆகும் போதே ஒரு டம்ளர் கீழே விழுந்து சத்தம் வந்து நீங்க விழிச்சு உடனே பாக்குறீங்க, வீட்டில் உள்ள சாமானத்தை எல்லாம் பொருட்களை எல்லாத்தையும் எடுத்துட்டான். இப்போ உடனே என்ன முடிவுக்கு வருவீங்க? கணம் திருடர் அவர்களே, எனது வீட்டில் இருக்கின்ற பொருட்களை அந்தந்த இடங்களில் பத்திரமாக வைத்துவிட்டு செல்லவும் அன்பாய் வேண்டிக் கொள்கிறேன், பணிவன். இப்படி கேட்பீங்களா? டே என்றுவீங்களா? ஒரு அறிவுள்ளவன், உண்மையிலே அறிவுள்ளவன், டீசென்ட் ஆனவன், படித்தவன், விவரம் உள்ளவன், சுய சிந்தனை உள்ளவன் எப்படி நடந்து கொள்வான்? நான் சொன்ன மாதிரி செய்வானா? ஏய் ஏய் என்று அவனோட மல்லுக்கட்ட பார்ப்பானா? இடத்துக்கு ஏற்ற மாதிரி நடந்து கொள்றதானுங்க புத்தி, அதானுங்க அறிவு. அந்த அறிவை தானுங்க பயன்படுத்தணும், அதுதான் செய்கிறோம். அப்ப தேவையான இடத்துக்கு தேவையான வார்த்தைகள். உதவியா உடன்படிக்கை நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த முஷ்ரிக்குகளோட ஒப்பந்தம் செய்கிறாங்க. ஒப்பந்தம் செய்யும் போது கடுமையான வாக்குவாதங்கள், வார்த்தை பிரயோகங்கள் நடக்குது. அந்த நேரத்தில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு வார்த்தையை பயன்படுத்தினாங்க. உம்சுஸ் பிபத்ரில் லாத், இந்த லாத்துடைய மர்ம உறுப்பை நீ சுவைத்துக்கொள் அப்படின்றாங்க. யாருங்க? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். யாருக்கு சொல்றா? காஃபிர்களுக்கு சொல்கிறார்கள். எந்த நேரத்தில்? சமரச ஒப்பந்தம் செய்யும் நேரத்தில். ஏன் சொன்னார்கள்? அவன் வரம்பு மீறி வார்த்தையை பயன்படுத்துறான், நபியை இழிவுபடுத்த வர்றான், முஸ்லிம்களை கோழை என்று பேசுறான், முஸ்லிம்களை ஏளனப்படுத்தி பேசுறான். அந்த நேரத்தில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன வார்த்தையை பயன்படுத்தினாங்க? லாத் என்பது மக்கா காபிர்களுடைய சிலையுடைய பெயர்.
சிலை ஒன்றுடைய பேர் சொன்னவர் யாரு? அபூபக்கர் சித்திக் என்றார். தெரிந்தனே, கண்ணியம் அவரை விட டீசென்டான யாரும் இல்லை. கண்ணியமும் பக்குவமும் நாவடக்கமும் பொறுமையும் ஒழுக்கமும் அனைத்து குணங்களும் ஒருமித்து இருக்கக்கூடிய ஒரு நபர். யாருடைய முன்னிலையில சொல்றாங்க? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பக்கத்துல, அல்லாஹ்வின் தூதர் ரஹ்மத்துல் லில் ஆலமீன், அகிலத்தாருக்கு அருட்கொடை காட்ட வந்த, அருள் புரிய வந்த, அல்லாஹ் அகிலத்தாருக்கே கருணையாக வந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பக்கத்தில் அவர்களை வைத்துக் கொண்டு லாத் எனும் சிலையுடைய மர்ம உறுப்பை சுவைத்துக் கொள் அப்படின்றாங்க. இதை விட வார்த்தையா நாங்க பேசினது? இதை விடையா நாங்க கடுமையா பேசினோம்? அப்ப என்ன தத்துவம்? ஏன் பேசினார்கள்? ஏன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கண்டிக்கவில்லை? காரணம், அல்லாஹ் சொல்கிறான், லா யுஹிப்புல்லாஹுல் ஜஹ்ர பிஸ்ஸூஇ மினல் கௌலி இல்லா மன் துலிம. அல்லாஹ் அநீதி இழைக்கப்பட்டவனுடைய வார்த்தையில பகிரங்கமாக கெட்ட வார்த்தை அவன் பேசுவதை குத்தம் பிடிக்க மாட்டான். அநீதி இழைக்கப்பட்டவன், பாதிக்கப்பட்டவன் பகிரங்கமாக கூட என்ன செய்யலாம்? கெட்ட வார்த்தை பேசலாம். அதுக்காக எப்ப பார்த்தாலும் கெட்ட வார்த்தை பேசுறதுன்றது இல்ல. தேவை வரும்போது இடத்தை பார்த்து, பொருளை பார்த்து, ஏவலை பார்த்து வார்த்தையை விடுறது இருக்குதே, அது வேணும். இந்த சமுதாயத்தை அடக்குறான், அட்டூழியம் புரியுறான், முஸ்லிம்களை கொலை செய்வேன்றான், முஸ்லிம்களை தீ வச்சு எரிப்பேன்றான். அப்படி சொல்லும் போது ஒருவனே, அன்பிற்குரியவர்களே, மரியாதைக்குரியவர்களே, பாவம் நாங்க, எங்களை விட்டுருங்க. முதுகெலும்பு இல்லாத ஒரு சமுதாயம் இந்த சமுதாயம். இந்த சமுதாயத்துக்கு ஒரு முதுகெலும்பு அல்லாஹ் தரலையா? ஒரு தைரியத்தை தரலையா? மரணத்துக்கு பயப்படாத ஒரு சமுதாயம் இந்த சமுதாயம். இந்த சமுதாயத்துக்கு அதை விடுங்க, சமுதாயத்துக்கு ஏதோ சொல்லிட்டு போட்டுமே கூட விடலாம் சில நேரத்தில், அதுவும் விட முடியாது. அல்லாக்கே பேசினா அல்லாக்கு 2 இருக்குதா 3 இருக்குதான்னு கேட்கிறான். என்ன 2 3 விளக்கம் சொல்லணுமா? இதுக்கு வந்து பதில் சொல்ல மாட்டீங்களா? அல்லாஹ் மேல பாசம் இல்லையா? அல்லாஹ்வை விரும்பலையா நீங்க? வல்லதீன ஆமனு அஷத்து ஹுப்பன் லில்லாஹ், அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டவர்கள் அல்லாஹ்வை கடுமையாக நேசிப்பார்கள். அல்லாஹ் சொல்றான், உங்களுக்கு திட்டினாலும் நீங்க பொறுத்துட்டு போங்க, உங்களோட தாய் தகப்பனுக்கு திட்டினாலும் பொறுத்துட்டு போங்க, அல்லாஹ்க்கு திட்டினா பொறுப்பீங்களா? பொறுப்பீங்கடா. நீங்க அல்லாஹ்வை நேசிக்கல. அவனுக்கு வந்து என்ன பேசுறான், அவனை இழிவுபடுத்தி அல்லாஹ்வை கேவலப்படுத்தி, அல்லாஹ் வந்து எதுக்காக பிற மத கடவுள்களை திட்டக்கூடாதுன்னு அல்லாஹ் வச்சிருக்கிறான் தெரியுமா?
லா தசுப்புல்லதீன யதுஊன மின் தூனில்லா, அல்லாஹ்வை தவிர அவர்கள் யாரை அழைக்கிறார்களோ அவர்களை நீங்கள் திட்டாதீர்கள் என்று அல்லாஹ் ஏன் விதிச்சிருக்கிறான் தெரியுமா? அவர்கள் அறியாத காரணத்தினால் அல்லாஹ்வை திட்டி விடுவார்கள். அவன் அல்லாஹ்வை திட்டினா அல்லாஹ் விடுவானா? அல்லாஹ் விடுவானான்னு கேட்கிறேன். விட மாட்டான். என்ன திட்டுவியா? அவன் தெய்வத்தை திட்ட வேணாண்டது சமரசம் சொல்லிட்டு போங்க, மத புரிந்துணர்வு சொல்லிட்டு போங்க, கண்ணியம் சொல்லிட்டு போங்க. இது எல்லாத்தையும் தாண்டின ஒரு காரணம் இருக்குது. அவன் அல்லாஹ்வை திட்டினா அல்லாஹ் அவனை தண்டிச்சிருவான், அல்லாஹ் விட மாட்டான். அல்லாட இஸ்ஸத்தை அல்லாஹ் பாதுகாக்கிறான், அல்லாஹ் அந்த கண்ணியத்தை பாதுகாக்கிறான். எங்களுக்கு கடமை இல்லையா அல்லாட கண்ணியத்தை பாதுகாக்கிற? அல்லாட இஸ்ஸத்தை பாதுகாக்கிறத கடமை இல்லையா? 17 வருட காலம் இந்த அழைப்பு பணி களத்திலே நான் இருக்கிறேன். 17 வருட காலம். ஆரம்ப காலத்திலிருந்து சிங்கள மொழியிலும் தமிழ் மொழியிலும் மக்களுக்கு வந்து உரை நிகழ்த்தி கொண்டு வருகிறேன். என்னுடைய 17 வருஷ வாழ்க்கையும் திட்டி கொண்டுதான் இருக்கிறேனா? அடுத்தவனுக்கு சிங்கள மக்களை திட்டுறது என்ற வேலை, மத குருமார்களை திட்டுறது தான் என் வேலை, முஸ்லிம்களை திட்டுறது தான் என் வேலை. இதா நாங்க செஞ்ச அழைப்பு பணியை பார்த்தது இல்லையா நீங்க? அவன் 17 வருஷ அழைப்பு பணி வாழ்க்கையில ஒரு தடவை அவன் வரம்பு மீறும் போது திட்டினா அதை இஸ்லாமிய சமுதாயத்தில் எல்லாரும் தலை குனிஞ்சிருக்கிற நேரத்தில் ஒருத்தன் பேசினான் என்று நினைப்பீங்களா? அல்லது அதை நீங்க விமர்சிப்பீங்களா சேர்ந்து கொண்டு? எங்க போகுது இந்த சமுதாயம்? நாங்க விளைவுகளை முகம் கொடுக்க சந்திச்சு தான் பேசுறோம். பேசிச்சுட்டு ஒழிய மாட்டோங்க. இன்னும் கைது செய்யாது, நான் வர மாட்டேன், இடைய ரோட்ல வச்சு பிடிக்காது, இடக்கேலா நான் வர, இப்படி இல்லைங்க. அவன் டைம் கொடுக்குறான், வர்றியா கைது செய்ய வர்றியா, டேட்டா சொல்லு, டைமை சொல்லு, வந்து ஆஜராகிறேன். ஒளிஞ்சு ஓடுற கூட்டம் இல்லை. நாங்க சொல்ற சொல்ல உறுதியா இருக்கிறோம். பொய் என்றோ தவறுதலா சொல்லிட்டோம் இந்த நிலை இல்லை. தவறுதலா சொன்னா தவறுதலா சொன்னேன்னு சொல்லுவோம். இது நாங்க திட்டமிட்டு சொன்னது. ஏன்? அல்லாஹ்வுடைய தரப்புல இருந்து மூமின்களாக, மூமின்கள் சார்பாக எவனாவது ஒருத்தன் இறங்கணும், இறங்கி பேசணும். பேசினால்தான் இந்த சமுதாயத்துடைய வரலாற்றிலே இது கோழையான சமுதாயம் அல்ல, இது தலை நிமிர்ந்து நிற்கக்கூடிய முதுகெலும்புள்ள ஒரு சமுதாயம் என்று வரலாற்றிலே பதிவு செய்யப்படும். அதுல விளைவுகளை தனி மனிதனாக நான் சுமந்து கொள்வதற்கு தயார். ஆனா முஸ்லிம் சமுதாயத்துக்கு இழிவை ஏற்படுத்த தயார் இல்லை. இதான் வித்தியாசம்.
අල්ලාහු අක්බර්.
இந்த நிலையை வச்சுதான் நாங்க இதை சொல்றோம். அல்லாஹ் தாலா குர்ஆன்ல இன்னும் பல இடங்கள்ல அல்லாஹ் வந்து என்ன சொல்ல சொல்றான் என்றதை நான் இப்ப சொல்றேன். இது வந்து எங்களை சேஃப் கார்ட் பண்ணி கொள்றதுக்கு சொன்ன மாதிரி நினைக்க கூடாது. நிறைய ஆதாரத்தையும் சொன்னேன், இன்னும் சில ஆதாரங்கள் எடுக்கிறேன் பாருங்க.
அல்லாஹ் வந்து நபிகள் நாயகத்தை ஓரிரை கொள்கையை சொல்ல அனுப்புறான். அனுப்பும்போது அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை சொல்லிட்டு வாங்கன்னு அல்லாஹ் அனுப்புறான். இப்ப நபிகள் நாயகம் வந்து போறாங்க, அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை, யா கௌமி, என் சமுதாயமே, இஅ்புதுல்லாஹ, நீங்க அல்லாஹ்வை மாத்திரம் வணங்குங்க, மாலக்கும் மின் இலாஹின் கைருஹு, உங்களுக்கு அல்லாஹ்வை தவிர வேறு எந்த கடவுளும் கிடையாது, இப்படி எல்லாம் பிரச்சாரம் செய்றாங்க. அவன் என்ன சொன்னான் தெரியுமா? அவன் அதை ஏற்றுக்கொண்டிருக்கலாம், மறுக்கலாம். ஓரிரை கொள்கையை ஏற்றுக்கொள்ளலாம், அல்லது விருப்பம் இல்லை பல தெய்வ கொள்கையில இருக்கிறேன்னு இருக்கலாம். அவன் நபிகள் நாயகத்துக்கு என்ன சொன்னான் தெரியுமா? நபியே நீங்களும் வாங்கலை சிலையை வணங்குவோம் வேண்டாம். என்ன சொல்றான்? முகமதே நீங்களும் வாங்க சிலையை வணங்குவோம் அப்படின்றான். இதுக்கு நம்ம ஆக்களுக்கு தெரிஞ்ச ஒரு குர்ஆன் வசனம் இருக்குது. என்னது? லா அபுது மா தஅபுதூன், நீங்க வணங்குறத நான் வணங்க மாட்டேன், நான் வணங்குறத நீங்க வணங்க மாட்டீங்க. லக்கும் தீனுக்கும் வலிய தீன், உங்களுக்கு உங்களோட வழி எங்களுக்கு ஏண்ட வழி. இந்த வசனம் மட்டும்தான் நம்ம ஆக்களுக்கு தெரியும். இதுக்கு பதிலடி கொடுத்த இன்னொரு வசனம் இருக்குது, அது தெரியுமா? அது என்ன வசனம்னு பாருங்க. குல், அல்லாஹ் சொல்ல சொல்றான். அங்க யா அய்யுஹல் காஃபிரூன் தான் லக்கும் தீனுக்கும் வலிய தீன்ல முடிக்கிறான். இங்கே அல்லாஹ் சொல்றான், குல், நபியே சொல்லுங்கள், அஃப கைரல்லாஹி தஅமுரூனி அபுத ஐயுஹல் ஜாஹிலூன், அல்லாஹ்வை விட்டுட்டு வேறு கடவுளை வணங்குமாறு எனக்கு கட்டளையிடுகிறீர்களா மடையர்களே? அப்படி கேட்க சொல்றான். எப்படி கேட்க சொல்றான்? மடையங்களே, நான் ஒரு கொள்கை என்று சொல்லி கொண்டிருக்கிறேன், அதை ஏத்துக்கொள்ள முடியாதுன்னு சொல்லி எனக்கே சிலை வணங்க சொல்லி கட்டளை இடுவியா? அல்லாஹ் சொல்ல சொல்ற, நபியே சொல்லுங்க, மட கூட்டண்டா நீங்க, இப்படி சொல்லலாமா? நான் எந்த கொள்கையை நோக்கி அழைக்கிறேன், என்ன நோக்கி நீ அங்க அழைப்பியா? ஐயுஹல் ஜாஹிலூன், மடையர்களே அல்லாஹ் சொல்ல சொல்றேன். இப்ப நான் இப்படி சொல்லவும் இல்லை, முஸ்லீம் அல்லாத அந்த சிங்கள மக்களை பார்த்து மடையர்கள் என்று சொன்னேனா? நீங்க எல்லாம் மடையர்கள் என்று சொன்னேனா? சொன்னாலும் குர்ஆனுடைய கட்டளைங்க இது, சொன்னா தப்பு இல்லை. குல் என்றான் அல்லாஹ், சொல்லுங்கன்றான். நபிகள் நாயகத்துக்கு குல் தானே, எங்களுக்கும் குல் தானே. சொல்லலை, இன்னும் சொல்லுவோம் இன்ஷா அல்லாஹ், டைம் வந்தா, அது வாய்ப்பு வந்தா, அது இடம் பொருள் ஏவலை பார்த்து அந்த காலப்போக்குகள்ல வரலாம். அப்ப இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அல்லாஹ் சொல்றான். இன்னொன்று மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி அல்லாஹ் சொல்லும் போது எல்லாம் வந்து கடல் கடக்க செய்றாங்க. கடல் கடக்க செஞ்ச உடனே இவங்க என்ன செய்றாங்க? ஒரு கூட்டம் சிலை வணங்கி கொண்டிருக்கிறத பாக்குறாங்க, சிலைய. மூசா அலைஹிஸ்ஸலாத்துல சமுதாயம் யாரு? ஃபிரௌன் கிட்ட அடிமையா இருந்தவங்க. ஃபிரௌன் வந்து அவங்களை அடிமைப்படுத்தி வச்சிருந்தான், கொலை செஞ்சான், கொடுமைப்படுத்தினான். மூசா அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் அனுப்பி தூதர் என்றதையும் சொல்லி பனூ இஸ்ரவேலர்களை அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்கவும் கோரிக்கை வச்சு அவரும் விடுவிச்சு கொண்டு வந்து முன்னாடி போறாங்க. கடல் பின்னாடி ஃபிரௌண்ட பட. அல்லாஹ் வந்து அதிசயமான முறையில் அல்லாஹ்வுடைய ஆற்றலால் கடலை புழக்க வச்சு கடல் கடக்க செஞ்சு அடுத்த சைடுக்கு வந்தாச்சு. அந்த வந்த பிறகு வஜாவஸ்னா பி பனி இஸ்ராயில் பஹ்ர, நாங்கள் பனூ இஸ்ரவேலர்களை கடல் கடக்க செய்தோம்.
ஃபஅதவ் அலா கௌமின் யாகுஃபூன அலா அஸ்னாமி, அவர்கள் சிலைகளை வணங்கக்கூடிய ஒரு கூட்டத்தை கண்டார்கள். காலு யா மூசா, அவர்கள் சொன்னார்கள், மூசாவே இஜ்அல் லனா இலாஹன் கமா லஹும் ஆலிஹா, எங்களுக்கு ஒரு கடவுளை ஏற்படுத்துங்களே, அவங்களுக்கு கடவுள் ஏற்படுத்தின மாதிரி எங்களுக்கு ஒரு கடவுளை ஏற்படுத்துங்களே. யாரு கேட்டா? பச்சையா கடல் பொளக்கிறத கண்ணால பார்த்து, கடலுக்குள்ள தரைய பார்த்து, அந்த ரோட்ல நடந்து வந்து, நான் கேட்கிறேன், உட கலாவை குளமிக்குதே, நல்ல வெயில் காலத்துல காஞ்ச நேரத்துல வந்து நடுவுல போயிட்டு உட்குந்தி கொண்டிருப்பீங்களா? சேறு இருக்காதா? இழுக்காத மனுஷனை? தண்ணியே இருக்காது. குளம் சரி காஞ்சி மலைக்கு திரும்ப நனையும். கடலா இருந்தா காஞ்சி கொண்டு இருக்குமா? எப்பயும் தண்ணி எங்க? கடல் எப்படி இருக்கும்? பாதை அமையக்கூடியதா இருக்குமா? பாதை அமைச்சு வச்சு ரெண்டு மலைகளை போன்று இரண்டு பிளவுகள் அல்லாஹ் சொல்றான். ரெண்டு பக்கத்துக்கு மலை போல சுவர், கண்ணு கெட்டுற தூரத்துக்கு கடல் அலை, ஆனா வந்து சேருது இல்ல. பாதை அமைஞ்சு எவ்வளவு பெரிய அல்லாஹ்வோட அத்தாட்சியை பார்த்து கடல் கடந்து வந்தோடனே சிலையை வணங்கணும்னு கேட்டாங்க. இதை பார்த்து மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு கோபம் வந்து அவர் சொல்றார், கால இன்னக்கும் கௌமுன் தஜ்ஹலூன், நீங்க எல்லாம் மட சாம்பிராணிகள்டா. சமுதாயத்துக்கு எப்படி பேசுறாங்க? தன்னுடைய சமுதாயத்துக்கு என்ன மடையன்களா இருக்கிறீங்க, சுத்த தேங்காய் மாங்காய் மடையன்களா இருக்கிறீங்க. அல்லாஹ் வந்து இதுதானுங்க வார்த்தை. எங்கட வார்த்தையில சொல்றதா இருந்தா தேங்காய் மாங்காய் வரல, எங்கடா மக்களுக்கு படுறதுக்கு சொல்றதா இருந்தா இப்படிதான் சொல்லணும். என்ன சுத்த மட சாம்பிராணியா இருக்கிறாய், ஒன்றும் விளங்காதா ஏறாதா எரும மாடு, இப்படி சொன்னா விளங்கும் தானே. இந்த மாதிரி தான் சொல்றாரு மடையன்களே. அவர் வந்து என் மடையர்களே அறிவிலிகளே உங்களுக்கு விளங்காது இப்படியா சொல்வார். அது நாங்கள் மொழிபெயர்ப்புல போடுறது, மொழிபெயர்ப்புல அப்படிதான் நாங்கள் போடணும். எழுத்துல வந்து போடுறது இலக்கணம் உண்டு, எழுத்துக்கு ஒரு முறை இருக்குது. இதை நெச்சூரலா பாருங்க. கோவப்பட்டு வரும் மனிதர் ஒருவரை பார்த்து மடையன் என்று சொல்வதா இருந்தா எப்படி சொல்லுவாரு? மடையர்களே என்று சொல்லுவார். ஏய் மட கூட்டம் என்னடா பண்றீங்க இப்படிதானே கேட்பாங்க. இதுதானே கோபம் வர மாட்ட சுபாவம். இதுதான் அல்லாஹ் சொல்றான். அப்ப இந்த மாதிரி கேட்டாங்க, தேவைக்கு பயன்படுத்த சொல்றான் அல்லாஹ். நபிமார்கள் பயன்படுத்தினார்கள், தப்பு கிடையாது. அப்ப இந்த வழிமுறையை நாங்கள் அடிப்படையாக கொண்டுதான் எப்போதும் இல்லை, எங்கட வழக்கமே இல்லாது நாங்க மேட்டரை தான் சொல்லிட்டு போவோம். அசத்தியத்தை தோலுரிக்கணும் என்று வந்தால் மரணித்தவர்களுடைய பேரையே சொல்லலாம் என்று இருக்குது, விமர்சிக்கலாம் என்று இருக்குது. ஹதீஸ்ல சஹி லைஃப் என்று இருக்குது, சஹியான ஹதீஸ், லைஃபான ஹதீஸ். லைஃபான ஹதீஸ் என்றா என்ன? ஒருவர் பலவீனமானவர் இருப்பார். இட்டு கட்டப்பட்ட ஹதீஸ் என்றா என்ன? மௌலுவாத்தான ஹதீஸ். இட்டு கட்டி சொல்லக்கூடிய ஒருவர் இருப்பார், இட்டு கட்டக்கூடிய ஒருவர் இருப்பார். இவங்க எல்லாம் இப்ப உசுரோட வாழ்றாங்களா? மௌத்தா போயிட்டாங்க. ரசூலா என்ன சொன்னாங்க? மரணித்தவர்களை பற்றி பேசாதீர்கள், அவங்களை விமர்சிக்காதீங்க, அவர்கள் செய்ததற்கு பலன் அவர்கள் இப்போது அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
நாங்க என்ன செய்யறோம்? ஒரு ஹதீஸை கேட்கிறாங்க, பலவீனங்க. காரணம், ஒருவர் இடம் பெறுகிறார், அவர் பலவீனமான ஆளு. பலவீனம் வேண்டா வீக்கான ஆளு. வீக்கெண்டா விமர்சனம் தானே. அவருடைய ஞாபக சக்தியில பிரச்சனை, அவர் விட்டு அடிப்பாரு, பொய் சொல்றவரு. மௌத்தா போனவங்களை பத்தி பேச வேணாம் என்று சொன்ன மார்க்கத்துல நீங்க ஏன் பேசுறீங்க? மார்க்கத்தை பாதுகாப்பதற்காக, மார்க்கத்துடைய நலவுக்காக. அல்லாஹ் குர்ஆன்ல ஃபிரௌனை பத்தி பேசுறான். ஃபிரௌன் செத்துட்டானா இல்லையா? செத்துட்டான். ஃபிரௌன் என்ற ஒரு கொடுங்கோலன் ஆட்சி செய்து கொண்டிருந்தான். எப்படி சொல்லுவீங்க நீங்க இப்ப? அவன் தான் செத்துட்டானே, மரணித்தவர்களை பத்தி பேசக்கூடாது தானே? எதுக்கு ஃபிரௌனை விமர்சிக்கிறோம்? விமர்சிக்க சொல்றான்ல, எதுக்கு? சத்தியத்தை விலக வைக்கணும் வேண்டாம், அசத்தியத்தை தோல் உரிக்கணும் என்று வருது. அப்ப வந்து ஒருவருடைய மானத்தை கூட என்ன செய்யலாம், கொண்டு வர. மானம் தான் இது போகுது. ஃபிரௌன் கொடுங்கோலன் என்றா என்னது? அவனுக்கு கண்ணு போட்ட காலு போட்டான்னு சொல்றோமா? காது செவிடுன்னு சொல்றோமா? கொடுங்கோலன்னா அவன் மானத்தை தான் வாங்குறோம். அக்கிரமக்காரன் அவன் மானத்தை தான் வாங்குறோம். மானத்தை வாங்குறோம் எதுக்கு? மார்க்கத்துடைய நலவுக்காக, சத்தியத்தை தூய்மைப்படுத்துறதுக்காக, இதை சொல்றதுக்காக, புரிய வைக்கிறதுக்காக, அசத்தியத்தை பிரிச்சு காட்டுறதுக்காக. இப்படி பயன்படுத்த இஸ்லாம் அனுமதி தந்திருக்குது. மார்க்கம் என்பதே பிறர் நலம் நாடுவது. அதிலே முதலாவது நலம் யாருக்கெண்டா? அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்கு நலவு நாடணும், குர்ஆனுக்கு நலவு நாடணும், நபிக்கு நலவு நாடணும். அதுக்கு பிறகுதான் மத்தது. அப்ப குர்ஆனுக்கும் நபிக்கும் இஸ்லாத்துக்கும் நலவு நாடுவதற்காக இன்னொருவரை விமர்சிப்பது தேவை என்றால் விமர்சிக்கலாம், தப்பு கிடையாது. அந்த அடிப்படையில் விமர்சனம் செய்வோமே தவிர இது நம்முடைய பொழுதுபோக்கு கிடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அடுத்த கேள்வி.
அடுத்ததாக இலக்கம் 6.